அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத அரபியில் ஓத தெரியல அப்படின்னா கவலை வேணாம். இந்த வீடியோ உங்களுக்காக. இதில் அரபி வசனங்களையும் அதற்கான பொருளையும் ஈஸியான முறையில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை திருப்பி திருப்பி நீங்கள் ஓதி பார்க்குறது மூலமாக வல்ல ரஹ்மான் நம்மள்ட்ட என்ன சொல்ல வந்திருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ரப்பி லத்தீஃபுல் லிமா யஷா. இன்ன ரப்பி லத்தீஃபுல் லிமா யஷா. நிச்சயமாக என் இறைவன் தான் நாடியவற்றை மிக நுட்பமாக செய்யக்கூடியவன். அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி சமீபத்திலேயே இருக்கிறது. யதுஊக்கும் லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும். யதுஊக்கும் லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும். அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக உங்களை அழைக்கின்றான். வமா கேன ரப்புக நசியா. வமா கேன ரப்புக நசியா. உமது இறைவன் ஒரு பொழுதும் மறப்பவன் அல்லன். வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். அவனே எல்லா பொருட்களின் பாதுகாவலனும் ஆவான். மா அஸ்வாபக மின் ஹசனத்தின் ஃபமினல்லாஹ். மா அஸ்வாபக மின் ஹசனத்தின் ஃபமினல்லாஹ். உனக்கு கிடைக்கும் எந்த நன்மையும் அல்லாஹ்விடமிருந்தே கிடைக்கிறது. கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா. கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா. ஆத்மாவை பரிசுத்தமாக்கியவர் நிச்சயமாக வெற்றியடைந்தார். வதஹ்ஷன்னாஸ வல்லாஹு அஹக்கு அன் தஹ்ஷாஹ். வதஹ்ஷன்னாஸ வல்லாஹு அஹக்கு அன் தஹ்ஷாஹ். மனிதர்களுக்கு பயந்து நீர் உம்முடைய மனதில் மறைத்து வைத்திருந்தீர். ஆனால் அல்லாஹ் தான் நீ பயப்படுவதற்கு தகுதியுடையவன். வ உஃபியத் குல்லு நஃப்ஸிம் மா அமிலத். வ உஃபியத் குல்லு நஃப்ஸிம் மா அமிலத். ஒவ்வொரு மனிதனும் தான் செய்ததற்குரிய கூலியை முழுமையாக பெறுவான். இந்த வசனங்களையும் அதற்கான பொருள்களையும் நீங்கள் திருப்பி திருப்பி ஓதி பாருங்க, நிச்சயம் மனனமாகும். அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்கிறதும் உங்களுக்கு தெரியும். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.